அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் மார்னிங் டைமில் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், தேவையானதெல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் தான் மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம ரசம் ப்ரீமிக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் மார்னிங் டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு இந்த ப்ரீமிக்ஸை மட்டும் ரெடி பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெறும் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ரசத்தை பண்ணி முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நீங்கள் நான் இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தனியா மல்லி அதை எடுத்து இங்கே கப்பில் தனியாக வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம் ரெண்டுமே வந்து இதே சைஸ் டம்ளரில் அரை அரை டம்ளர். கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க பெருங்காய பொடி இருந்ததுன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க. எட்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். மிளகும் காரத்துக்கு சேர்க்கறனால நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இந்த ரேஷியோக்கு எனக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். லெமன் சைஸ் அளவுக்கு புளி, நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நார் கொட்டை எல்லாமே எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இங்கே கடாய் ரெடியாக இருக்குது. ஒவ்வொன்றா போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கட்டி பெருங்காயம் சேர்க்குறனால ஃபஸ்ட்டு அதை வறுத்து எடுத்துக்கிறேன். எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம், எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான். பெருங்காயத்தை வறுத்துப்போம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் பாருங்கள் வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலேயே வரமிளகா சேர்த்துக்கலாம். இதையும் வறுத்து எடுத்துருவோம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மிளகா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும், கலர் மாறக்கூடாது, அதுக்கு முன்னாடி எடுத்துருவோம். வரமிளகாயை வறுத்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடாயில் நம்ம ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். பருப்பு வாசனை வர அளவுக்கு வறுபட்டு எடுத்து வச்சுப்போம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. துவரம் பருப்பு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இதையும் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம தனியா சேர்க்கலாம். ஒன்றரை கப் தனியா. தனியா வந்து லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாலே போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒன்றரை டம்ளர் தனியா, மிளகு ஜீரகம் ரெண்டுமே வந்து அரை அரை கப் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு எட்டு வரமிளகா. இவ்வளோ தான் ரேஷியோ, ஈஸியாக பண்ணிடலாம். தனியாவை கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர அளவுக்கு வறுத்தாலே போதும். வறுத்தாச்சு, இதை நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். அடுத்தது நம்ம மிளகு ஜீரகம் ரெண்டையுமே ஆட் பண்ணிடலாம். அரை கப் ஜீரகம், அரை கப் மிளகு ரெண்டையும் ஒன்றாவே போட்டுப்போம். ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அது சூட்டுலேயே இது ரெண்டையும் நம்ம வறுத்தாலே போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம்.
மிளகு ஜீரகம் ரெண்டையுமே வந்து கடாய் சூட்லேயே வறுத்தாச்சு, அதையும் நம்ம எடுத்து வச்சிட்டோம். பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றாவே ஒரே பிளேட்லேயே தான் போட்டிருக்கேன். தனியா, துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம். இங்கே ஆல்ரெடி நம்ம வறுத்த பெருங்காயம், வரமிளகா எல்லாமே இருக்குது. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். கருவேப்பிலையை வறுத்தெடுத்தாச்சு. பாருங்கள், கருவேப்பிலை இந்த மாதிரி நொறுங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா ட்ரையாக நம்ம வறுத்தெடுத்து வச்சுக்கணும். இப்போ இங்கே கடாயில் பார்த்தீங்கன்னா நம்ம புளி எடுத்து வச்சுருந்தோம், லெமன் சைஸ் அளவுக்கு புளி. அதை வந்து இப்போ சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். புளியை க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. புளியில் உள்ள ஈரத்தன்மை போகணும், அது வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துப்போம். புளியோட ஈரப்பதம் போக நம்ம இதை வதக்கியாச்சு. இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கூலாக எடுத்து இப்போ அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கட்டி பெருங்காயம் அதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்ச வரமிளகா ஃபஸ்ட்டு இது ரெண்டை மட்டும் நான் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போடும்போது சில சமயம் இந்த பெருங்காயம் வரமிளகாலாம் மசிஞ்சு வராது. இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். பெருங்காயம் வரமிளகாயம் ஒரு சுற்றி சுற்றியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம இங்கே வறுத்து வச்ச மீதி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம வதக்குன புளி அதையும் சேர்த்துடலாம். ப்ரீமிக்ஸாக நம்ம ரெடி பண்ண போகிறனால இதிலே மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ப்ரீமிக்ஸ் பொடியை நம்ம அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அவ்வளோ வாசனையாக கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம ரசம் ப்ரீமிக்ஸ் பொடியை அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அதுலேயே வந்து நம்ம கடுகு கருவேப்பிலை ரெண்டையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தாளிக்கிறத அப்படியே அந்த பொடியில் ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரசம் பண்ண போகிறனால கடுகு கருவேப்பிலையை இப்போயே நம்ம ரெடி பண்ணி இந்த பொடியில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த கருவேப்பிலை அதே மாதிரியே ரோஸ்ட் ஆகி வரட்டும். கருவேப்பிலையை நல்லா ட்ரையாக வறுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கடுகும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்து வெடித்து வரட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணியே எடுத்துக்கோங்க, எண்ணெயே நம்ம விட வேண்டாம். பாருங்கள், கடுகு நல்லா இந்த மாதிரி படபடன்னு வெடித்து வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த கடுகு கருவேப்பிலை ரெண்டையுமே பாருங்கள் இங்கே ப்ரீமிக்ஸ் பொடியில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தோட நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ இந்த ப்ரீமிக்ஸை இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் கொட்டி கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிக்சியில் அரைச்சனால கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறனால கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ரசம் ப்ரீமிக்ஸ் நம்ம சூப்பராக மணக்க மணக்க ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அதை வச்சு நம்ம சூப்பரான ரசம் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலு மெம்பர்ஸ் இருக்கோம். நாங்கள் அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கி ரசம் பண்ணுறோம். ஒரு நாலு டம்ளர் கிட்ட நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, நம்ம எடுத்துக்கிற தண்ணி அளவை பொறுத்து பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே தக்காளி பழத்தையும் ஆட் பண்ண போகிறேன். சின்ன தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும், தக்காளியும் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ப்ரீமிக்ஸ் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் கொஞ்சம் பாயில் ஆகிடுத்து. அதே மாதிரி தண்ணியும் பாருங்கள், இந்த மாதிரி கொதி வர டைம்லேயே நம்ம வந்து ப்ரீமிக்ஸ் பொடியை வந்து போட்டுடணும். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட ப்ரீமிக்ஸ் பொடியை நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டுக்கு தக்காளி பழம் போட்டு பண்ணுறேன். இன்னும் நீங்கள் வேலையை சீக்கிரமாக மார்னிங் டைமில் ரசம் பண்ணி முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா தக்காளி பழமும் ஆப்ஷனல் தான். நீங்கள் டேரெக்டாக தண்ணியில் உப்பை போட்டுட்டு இந்த ப்ரீமிக்ஸ் பொடியை போட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். கொதி வந்ததுக்கப்புறம் பொடியை போட்டு உடனே பாருங்கள், இந்த மாதிரி நுரைச்சி வந்தாலே போதும். ஆல்ரெடி எல்லாமே நம்ம வறுத்தரைச்சி தான் ப்ரீமிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாம் சேர்ந்து கொதிச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுக்கிறேன். எப்போவுமே ரசத்துக்கு நம்ம நெய்யில் தான் தாளித்து கொட்டுவோம். ஆல்ரெடி எல்லாமே நம்ம ப்ரீமிக்ஸ்லேயே போட்டனால வாசனைக்கு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய்யை மட்டும் சூடான ரசத்தில் அப்படியே சேர்த்துருவோம். நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய்யை சேர்த்து கலந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்குனா நம்மளோட சூப்பரான ரசம் ப்ரீமிக்ஸை வச்சு பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரசம் தயாராயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ப்ரீமிக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சுட சுட சாதத்தில் ரசத்தை கலந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.